வணக்கம். முதல் தடவையாக பெண்களுக்காக யாழ்ப்பாணம் வந்துள்ளது அதிநவீன இலகுவான மலிவு விலை ஆட்டோக்கள். இந்த ஆட்டோக்களை மகேந்திரா கம்பெனி தான் சற்று முன் அறிமுகப்படுத்தியுள்ளது. இந்த ஆட்டோக்கெல்லாம் மலிவு விலையிலேயே விற்பனைக்காக வந்துள்ளது. வெறும் 5 லட்சம் ரூபாய் முற்பணம் இருந்தால் இந்த ஆட்டோக்களை பெற்றுக்கொள்ளலாம். இன்று இந்த ஆட்டோக்கள் அறிமுகமாகியுள்ளன. இன்றும் சம்பிரதாய முறைப்படி இந்த ஆட்டோக்களை அறிமுகப்படுத்தியுள்ளது மகேந்திரா கம்பெனி யாழ்ப்பாணத்தில். இந்த ஆட்டோக்கள் பெண்களுக்காகவே வடிவமைக்கப்பட்ட ஆட்டோக்கள். இதை விட இன்னும் பல ஆட்டோக்கள், வித்தியாசமான ஆட்டோக்கள் இருக்குது, பல வகையான ஆட்டோக்கள் இருக்குது. முழுமையாக இந்த வீடியோவில் அந்த ஆட்டோக்களை பற்றி பார்ப்போம். இந்த ஆட்டோக்களுக்கு சிறப்பு அம்சங்களாக ஒருக்கா சார்ஜ் போட்டால் 150 கிலோமீட்டர் ஓடக்கூடியது, ஆட்டோ கியர், செல்ஃப் ஸ்டார்ட், அதை விட எரிபொருள் தேவையில்லை, உங்களுக்கு தெரியும். இதுக்கு சத்தம் கேட்காது, புகை இல்லை. அதை விட இது வந்து வெறும் 5 லட்சம் ரூபாய் முற்பணத்தோடய எடுத்துக்கொள்ளலாம். இதை பற்றி நாங்கள் முழுமையாக இந்த விற்பனையாளருடன் கேட்டு தெரிஞ்சு
நாங்கள் இன்னைக்கு லான்ச் பண்ணியிருக்கோம் நம்மளோட மஹிந்திரா பிங்க் த்ரீ வீல். இது ஸ்பெஷலி உமனுக்காக செஞ்ச த்ரீ வீல் ஒன்று. ஸோ இதில் நம்மளுக்கு ஒரு நிறைய ஃபீச்சர்ஸ் இருக்குது. நம்ம உமனுக்காக ஈஸியாக ட்ரைவ் பண்ண ஏழுமான ஃபீச்சர்ஸ் கொஞ்சம் இருக்குது. நம்மளுக்கு இந்த கியர் எல்லாம் பார்த்தா கியர் ஒன்றுமே இல்லை. ஈஸியாக ஒரு புஷ் பட்டனில் கீ போட்டு புஷ் பட்டனில் ஸ்டார்ட் பண்ணி அக்சலேட்டர் பண்ண மட்டும் தான் இருக்குது. ஆட்டோ வெஹிக்கிள் போகும். இதில் ரெண்டு மோட் இருக்குது, பூஸ்ட் அண்ட் இக்கோ மோட்னு சொல்லி. வேண்டிய ஸ்பீட் அளவுக்கு இக்கோவில் நார்மல் ஸ்பீடும் பூஸ்டில் ஃபாஸ்டான ஸ்பீட்லேயும் போகலாம். அப்புறம் இதில் பேட்ரி ஒன்று இருக்குது, 10.24 kilowatt battery ஒன்றும். அதில் உங்களுக்கு 150 கிலோமீட்டர்ஸ், 150 கிலோமீட்டர்ஸ் ஓடலாம். பெட்ரோல் செலவு இல்லை இதுக்கு. ஆயில் சேஞ்ச் பண்ணுறதுக்கு டிஃபரன்ஷியல் ஆயில் மட்டும் தான் சேஞ்ச் பண்ணணும், வேறு எதுவும் ஆயிலும் சேஞ்ச் பண்ண தேவையில்லை. ஓவரால் நம்மளோட வெஹிக்கிளுக்கு 3 இயர்ஸ் வாரண்டி நாங்கள் கொடுக்குறோம். பேட்டரிக்கு நாங்கள் 5 இயர்ஸ் வாரண்டி நாங்கள் கொடுக்குறோம். ஈஸியான டிரைவ் ஒன்று இது. நம்மளோட பெண்களுக்கு ஈஸியான டிரைவ் ஒன்று. அப்புறம் நம்ம
அதை விட இது வந்து மகேந்திரான்ற ரியோ ப்ளஸ்.
மகேந்திரா ரியோ ப்ளஸ் தான் இது.
பிங்க் கலரில் வந்திருக்கு பெண்களுக்காக.
ஸ்பெஷலி பெண்களுக்காக நாங்கள் இது செஞ்சுருக்கோம்.
அதை விட இது என்ன மாதிரி இப்போ லீசிங் வசதிகள் என்ன மாதிரி நீங்கள்?
லீசிங் வசதிகள் நாங்கள் ஏஎஃப்சி கூட நாங்கள் இப்போ ஒரு லீசிங் உங்களுக்கு வசதிகள் தாரோம். ரூபாய் 5 லட்சம் டவுன் பேமெண்ட் ஒன்று போட்டால் உங்களுக்கு வெஹிக்கிள் எடுக்கலாம். குறைஞ்சபட்சம் ஒரு 5 லட்சம் தான். உங்களுக்கு இது ட்ரைவ் பண்ணால் உங்களுக்கு 2 வருஷத்துக்கு நீங்கள் போட்டு காசு உங்களுக்கு கைக்கு வரும். அது கேரண்டியாக நம்மளுக்கு சொல்லலாம். ஏன்னா இதில் பெட்ரோல் செலவில்லை, டிஃபரன்ஷியல் ஆயில் மட்டும் தான் சேஞ்ச் இருக்குது. டிஃபரன்ஷியல் ஆயில்னா ஒரு 800 ரூபா மட்டும் தான் போகும், வேறு ஆயிலில் சேஞ்ச் எதுவும் இல்லை. 2500 கிலோமீட்டர்ஸ் ஓட்டின பிறகு தான் நம்மளுக்கு ஃபுல் செக்அப் ஒன்று வருது. வெஹிக்கிளுக்கு சர்வீஸ் ஒன்று போடணும். அப்புறம் ரெண்டாவது சர்வீஸ் வந்து 10,000 கிலோமீட்டர்ஸ் ஓட்டினா தான். ஸோ இந்த மாதிரி சர்வீஸ் காஸ்ட்டும் குறைவு. உங்களுக்கு ஒரு நாளைக்கு 2500 2500 rupees உங்களுக்கு இதால் ஏர்ன் பண்ணலாம். அப்போ மாதத்துக்கு ஒரு 30,000 to 35,000 earn பண்ணலாம். ஒரு 5 வருஷத்துக்கு நீங்கள் அப்புறம் உங்களுக்கு 5 வருஷத்துக்கு நீங்கள் போட்டு 25 lakhs இந்த வெஹிக்கிள் நீங்கள் 5 வருஷத்தில் நீங்கள் சேவிங்ஸ் பார்த்தா 25 lakhsக்கு மேலேயும் காசு உங்களுக்கு கையில் வரும். ஸோ இது ஒரு நல்ல வெஹிக்கிள். பெண்களுக்கு மட்டுமில்லை, ஆண்களுக்கும் தான் இது நல்ல வெஹிக்கிள். இது ஸ்பெஷலாக பெண்களுக்கு பிங்க் கலர் வெஹிக்கிள் வந்துருக்கு. இன்னும் ப்ளூ கலர் வெஹிக்கிள் நீங்கள் பார்த்துருப்பீங்க. இந்த முதல் வீடியோ வேறு கலரும் ப்ளூ கலரும்.
இன்னும் வேறு இதை மாதிரி வேறு கலர்லையும் இருக்குது. நாங்கள் அதில் பற்றி பார்ப்போம். இது என்ன விலை தம்பி?
இது வந்து 25 lakhs போகுது, 25 லட்சத்துக்கு போகுது.
5 லட்சம் முற்பணம் இருந்தால் எடுக்கலாம் மேம், எடுக்கலாம்.
5 லட்சம் முற்பணம் இருந்தால் எடுக்கலாம்.
அது மற்றது இது வந்து மகேந்திரான்ற ரியோ ப்ளஸ் 25 லட்சம் மேம். 25 லட்சம் சொல்லினா 5 லட்சம் ரூபா முற்பணத்தோட எடுக்கலாம். பாருங்க ஆட்டோவை இவ்வளோத்துக்கு வசதியான ஆட்டோவாகவும் இருக்குது. அதை விட இந்த ஒரு டிஸ்பிளே ஒன்று வருகுது.
டிஜிட்டல் டிஸ்பிளே ஒன்று இன்னைக்கு இருக்குது.
ஓ
ஸோ அவங்களுக்கு வந்து இன்னைக்கு ஒரு ஈஸியாக அவங்களுக்கு எவ்வளோ ரேஞ்ச் ஓட்டலாம், எவ்வளோ பேட்டரி இருக்கும், எவ்வளோ ரேஞ்ச் ஓட்டலாம் அதில் இதில் பார்த்துக்கொள்ளலாம்.
ஓ
அப்புறம் எவ்வளோ பேட்டரி இருக்குன்னு இதில் காட்டும்.
ஆ
அப்புறம் எங்களுக்கு ஈஸியாக உங்களுக்கு ஃபார்வர்ட் முன்னுக்கு போகணுன்னா இன்னைக்கு ஒரு பட்டன் மாதிரி தான் இருக்குது, சுவிட்ச் ஒன்று மாதிரி. ஃபார்வர்ட்னா ஃபார்வர்ட் போடலாம், ரிவர்ஸ்னா ரிவர்ஸ் போடலாம், நியூட்ரலாக நியூட்ரல் போடலாம்.
நியூட்ரல் ரோல்லாம்
அப்புறம் இன்னைக்கு பூஸ்ட் அண்ட் இக்கோ மோட்னு சொல்லிட்டு முதல் சொன்ன மாதிரி பூஸ்ட் மோட்டில் உங்களுக்கு ஃபாஸ்ட்டாக போகலாம், இக்கோ மோட்டில் சேமித்து முதல்ல போகலாம். அப்புறம் இதில் அக்சலேஷன் பார்த்தாலும் உங்களுக்கு இன்னைக்கு காலை வச்சாச்சு, அக்சலேஷன் இன்னைக்கு தான் கண்ட்ரோல் பண்ணின்னு இருக்குது. அவ்வளோ ஈஸியாக இருக்குது கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு.
பண்ணுறது
பெண்களுக்கு ஒவ்வொரு கியர் உடைக்கிறது கை வருத்தம் ஒன்றும் இருக்காது. ஈஸியாக உங்களுக்கு எக்ஸசைஸ் பண்ணிக்கொண்டு ஸ்மூத்தாக டிரைவாக போகலாம்.
ஈஸியாக இருக்கு மேம். அதை விட ஃபோன் சார்ஜரும் இருக்குதா.
ஃபோன் சார்ஜர் இருக்குது. பின்னுக்கு பார்த்தீங்கன்னா பெரிய ஸ்பேஸ் ஒன்று இருக்குது. கஸ்டமர்ஸுக்கு வந்து விருப்பப்படி வந்து உட்காருவாங்க. ஏன்னா ஒரு பெரிய லெக் ரூம் ஸ்பேஸ் ஒன்று இன்னைக்கு இருக்குது. ஸோ ஓவரால் வந்து வெஹிக்கல் ஒரு நல்ல வெஹிக்கல். த்ரீ வீல் ஓட்டுற ஆட்களுக்கும் அப்போ பிஸ்னஸ் செய்கிற ஆட்களுக்கும் நல்ல வெஹிக்கல் நான் இன்னைக்கு சொல்ல விரும்புகிறேன்.
அதை விட இவர் இந்த விற்பனையாளர் சொல்லி இருப்பார் சகல ஆட்டோவை பற்றி. எல்லாம் பெரிய ஒரு வசதியானது, நல்ல ஒரு இட வசதி கொண்ட ஆட்டோ, பெரிய ஆட்டோ. அதை விட 5 லட்சம் ரூபாய் முற்பணத்தோட இந்த ஆட்டோ எடுக்கலாம். அதை விட உங்களுக்கு தெரியும் இந்த ஆட்டோவில் உள்ள ஃபெசாலிட்டி, எரிபொருள் தேவையில்லை, சத்தம் இல்லை, பாதுகாப்பான வசதி இருக்குது. அதை விட அதிகபட்ச பாதுகாப்பு அமைப்பு, புகை இல்லை, வீட்டிலேயே சார்ஜ் செய்யலாம். அதை விட செல்ஃப் ஸ்டார்ட், பட்டன் மூலம் ஸ்டார்ட், அதில் ஓட்டோ கியர், அதிர்வில்லை, ஓட்டுநருக்கு தெளிவான காட்சி, மேட்டில் சறுக்காமல் நிற்கும் வசதி. ஒரு சார்ஜில் 150 கிலோமீட்டர் பயணம் செய்யும் ஒரு சார்ஜில். அதை விட இந்த ஆட்டோவை பற்றி நீங்கள் முழுமையாக பார்த்துருப்பீங்க.
பெண் தலைமைத்துவ குடும்பங்களுக்காக பெண்கள் உழைக்கின்ற, பெண்களுடைய வருமானத்தினை ஈட்டக்கூடிய கௌரவமான ஒரு தொழிலாக எங்களுடைய மகேந்திரா அறிமுகப்படுத்துகின்ற
இது பெண்களுக்காக முதல் தடவையாக வந்திருக்கிற மகேந்திரான்ற ரியோ பிளஸ் ஆட்டோ. இங்கே வந்து இன்னும் கூடுதலான ஆட்டோக்கள் இருக்குது, அதை பற்றி நாங்கள் பார்ப்போம்.
எலக்ட்ரிக்
அதை விட இங்கே பலவிதமான ஆட்டோக்கள் இருக்குது பாருங்க.
யாழ்ப்பாணம் செல்வது எங்களுடைய கலாச்சார மத்தியில்
ரியோ பிளஸ் இது வந்து ஒருக்கா சார்ஜ் போட்டால் 110 கிலோமீட்டர் வேலை செய்யும். பாருங்க ஆட்டோவை. இதில் வந்து கூடுதலாக இப்போ விற்பனை ஆகி கொண்டிருக்கு. எலக்ட்ரிக் ஆட்டோக்கள் தான் கூட.
ஆட்டோ வழங்கும்
இது வந்து டபுள் கலரில் இருக்குது, இது வந்து தனி கலரில் இருக்குது.
நாங்கள் எங்களுடைய சொந்தங்களை அன்பாக வரவேற்கிறோம்.
இது வந்து இவ போட்டிருக்கிற விலை 21,99,000 ரூபாய்.
இன்றைக்கு
21,99,000 ரூபாய். இந்த ஆட்டோக்கள் பற்றி நீங்கள் எடுக்க வேணுமெண்டா இவன் இந்த நம்பரை நான் போடுவேன்.
ஏராளமான கல்வி
நீங்கள் இந்த ஆட்டோக்கள் எடுக்க வேணுமெண்டா இந்த நம்பருக்கு கால் பண்ணி கதைச்சு மேலதிக தகவலை பெற்றுக்கொள்ளுங்க.
நிகழ்வில்
074 41 16 400. திருப்பி சொல்கிறேன், 074 41 16 400 இவன் ஃபோன் நம்பர்.
வாருங்கள். நான் செய்யும் வாய்ப்புகள் நிதி மற்றும்
அதை விட ஒரு தனி கலர். இது வந்து Rio plus, Mahindra Rio plus. இது வந்து தனி ரியோ, இது வந்து ரியோ பிளஸ்.
சுவாரஸ்யமான விளையாட்டுகள்,
இது வந்து ஒரு சார்ஜ் போட்டால் 150 கிலோமீட்டர் ஓடக்கூடியது. அதை விட இது இந்த விலை 24,99,000 ரூபாய்.
சந்தோஷப்படுத்தி நாங்கள்
24,99,000 ரூபாய். ஒரு ஆட்டோ பார்த்தா எல்லாம் ஒரே மாதிரி தான் உள்ளுக்கு இருக்கு. பாருங்க,
உங்களை குஷிப்படுத்துவதற்காக நாங்கள் தயாராக
இது இந்த விலை 24,99,000 ரூபாய். அதே மாதிரி இதிலும் அதே ரியோ பிளஸ் தான், ஒரே விலை தான்.
யாழ்ப்பாணம்
அதை விட சிறிய லொரி கார்கோ, அதாவது இது வந்து மகேந்திரா.
யாழ்ப்பாணம் சேர்ந்தது மகேந்திரா ஏராளமான
இது வந்து ஒருக்கா சார்ஜ் போட்டால் 110 கிலோமீட்டர் ஓடும்.
இதனால் பார்த்தீங்கன்னு சொன்னால் மிக சாகசமான விளையாட்டு நிகழ்ச்சிகளோடு எங்களுடைய குட்டி செல்வமே அழகாக விளையாடக்கூடிய இந்த நாள் முழுவதும் சந்தோஷமாக கொண்டாடக்கூடிய ஏராளமான விடயங்களோடு எங்களுடைய எவல்யூஷன் ஓட்டோ இடைத்தேர்தல் வருகிறது.
இது வந்து 28,99,000 ரூபாய். 28,99,000. இந்த ஆட்டோக்கள் அந்த பெண்களுக்கான ஆட்டோ எடுக்கிற நீங்கள் இதே நம்பருக்கு கால் பண்ணி எடுத்து கதைச்சு கொள்ளுங்க. 074 41 16 400.
எவல்யூஷன் ஓட்டோ பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்தியாவிலிருந்து இறக்குமதி செய்யப்படுகின்ற எலக்ட்ரிக் வாகனங்கள், அதாவது மின்சாரத்தை இயங்கக்கூடிய வாகனங்களை இலங்கைக்கு இறக்குமதி செய்யப்படுகின்ற ஒரு நிறுவனம் அப்படின்னு சொன்னாலே அதை தாண்டி ஐ சேவை செய்கின்ற ஏராளமான எங்களுடைய எலக்ட்ரிக் வாகனங்களை உங்களுக்காக நாங்கள் காட்சிப்படுத்துகிறோம்.
ஏன்னு சொன்னால் வீடியோ எடுக்கிறதுக்கு சரியான சத்தமாக இருக்குது. ஏன்னா இப்போ தான் ஆரம்பிச்சிருக்கணும், அலௌன்ஸ் பண்ணி கொண்டு இருக்கிறபடியாக சில சத்தங்களாக இருக்கும். அதை விட இது வந்து வெறும் தட்டு. இது வந்து லொரி கூட அடித்தது. இது வந்து வெறும் தட்டு. இது மஹிந்திராண்டு. இது வந்து ஒரு சார்ஜ் போட்டால் 110 கிலோமீட்டர் ஓடும்.
காட்சிப்படுத்துவது மட்டும் இல்லாமல் நீங்கள் ஓட்டி பார்க்கக்கூடிய வாய்ப்பு, டெஸ்ட் டிரைவ் செய்யக்கூடிய வாய்ப்பு வந்து உங்களுக்காக நாங்கள் கொண்டு வைத்திருக்கின்றோம்.
இது இந்த விலை 25,99,000 ரூபா. இது 25,99,000 ரூபா. நான் ஏற்கனவே நம்பர் காட்டினான், ஃபோன் நம்பர் நீங்கள் எடுத்து புக் பண்ணி கொள்ளலாம்.
எவல்யூஷன் ஓட்டோ இன்றைய நாள்
இந்த ஆட்டோக்கள் எல்லாம் தற்சமயம் யாழ்ப்பாணத்தில் திருவள்ளுவர் மண்டபத்தில் பார்வைக்காகவும் விற்பனைக்காகவும் வச்சிருக்கிறேன். இது பற்றி மேலதிக தகவலுக்கு நான் ஏற்கனவே காட்டின நம்பருக்கு எடுத்து கதைச்சு கொள்ளுங்க. நன்றி வீடியோ பார்த்தமைக்கு.